தோரணமலையான் தந்த தெய்வீக உறவுகளுக்கு வணக்கம். என் தந்தையார் அமரர் கே ஆதிநாராயணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை ஐம்பத்தைந்து ஆண்டுகள் தோரணமலை முருகனுக்கு இறைபணி செய்தார். அப்போது முதன் முதலாக படமான சாவித்திரியின் காட்சிகளை இங்கே பார்க்கிறீர்கள். அதன் மேல் மலை மேலே ஏறி போக முடியாதவங்களுக்கு கீழே ஒரு பாலமுருகன் சிலை உருவாக்கப்பட்டது. பெரியோர்கள் விரும்பியபடி பக்தர்களின் உதவியுடன் அது எவ்வாறு வளர்ந்துள்ளது என்பதை இங்கே நீங்கள் காண்கிறீர்கள். மேலும் இந்த படம் வேலுண்டு வினையில்லை, நம்பியார் சுவாமிகள் நடித்திருப்பார். அதன் பின்பு இந்த ஆலயம் உருவான பின்பு மலை மேல் ஏறி செல்ல முடியாதவர்கள் அடிவாரத்தில் பாலமுருகனை இப்போதும் தரிசிக்கிறார்கள். இதன் வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை இங்கே பாருங்கள். பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறதாம், பரிவர்த்தன் சம்சார்த்தா நியம்ஹே, அதாவது மாற்றங்கள் தவிர்க்க இயலாதவை. வாழ்விலும் சரி, இது போன்ற இடங்களிலும் சரி, திருக்கோயிலில் மாற்றங்களை நாம் பல இடங்களில் பார்த்திருப்போம். இந்த மாற்றங்கள் தங்களுக்கு அந்த பகவத்கீதையின் வரிகள் உண்மையானவை என உணர்த்தும். வாழ்விலும் விரைவில் அனைவருக்கும் நல்ல மாற்றங்கள் வந்து திகழ தோரணமலை முருகனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க வாழ்கவே. வணக்கம்.